யாமிருக்க பயமேன். சாய் பாபா உயிரோடு இருந்தபோதும் சரி, மகா சமாதியான பிறகும் சரி, அவருடைய கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அவர் சொல்லி வந்த ஆறுதல் வார்த்தை தான் யாமிருக்க பயமேன். வாழ்க்கையை நடத்துவதற்கும் அதில் உருவாகும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கும் பக்கபலமாக இருந்து வழிகாட்டுகின்றது இந்த ஒரு வார்த்தை. நீ என்ன செய்தாலும், நீ எங்கே இருந்தாலும் மறவாது ஒன்றை மட்டும் நினைவில் கொள். நீ செய்யும் அனைத்தையும் நான் அறிந்தே இருக்கிறேன். என்னையே தியானம் செய்து என் நாமத்தையே சதா உச்சரித்து என் புகழ் மட்டுமே பாடி இப்படியாக நானாகவே விரைவில் எவன் மாறிப்போகின்றானோ அவன் கர்மங்களிலிருந்து அவனை நான் விடுவிக்கிறேன். அவன் அருகிலேயே நான் என்றும் தங்கிவிடுகின்றேன். சத்தியம் எப்பொழுதும் உன்னுடன் இருக்குமாறு நீ பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நீ எங்கு எந்த நிலையிலிருந்தாலும் எந்நேரமும் நான் உன்னுடனே இருப்பேன் என்கிறார் சாய் பாபா. நீ என்னை கவனி, நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். குருவை முழுவதும் நம்பு. ஜென்மம் கடைந்தேற அதுதான் ஒரே சாதனம். குருவே எல்லா கடவுளர்களின் சொரூபமும் ஆகும் என்கிறார் சாய் பாபா. சத்தியமான அன்பினை மனதிலே சுமந்து என்னை அழைக்கும் உண்மையான பக்தனுக்கு முன்னால் நான் உடனடியாக காட்சி தருவேன்.